சென்னை அரும்பாக்கம் சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமம் நடத்திய தூய்மை இந்தியா திட்டத்தின் ஒரு பகுதியாக தூய்மையே சேவை மாரத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. தூய்மை இந்தியா திட்டத்தின் ஒரு பகுதியாக தூய்மையே சேவை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாரத்தான் நிகழ்ச்சி இந்திய அரசின் வழிகாட்டுதலின்படி சென்னை அரும்பாக்கம் சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமத்தின் கீழ் இயங்கி வரும் சித்த மருத்துவ மைய ஆராய்ச்சி நிலையத்தின் தலைமை இயக்குநரும் பேராசிரியருமான மருத்துவர் முத்துக்குமார் அவர்கள் தொடங்கி வைத்தார். தூய்மையை பற்றிய விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டப்பந்தயத்திற்கு முன்பாக இதில் பங்கேற்க வந்தவர்கள் அனைவரும் தூய்மை இந்தியா உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். சுமார் முன்னூறு நபர்கள் பங்கேற்ற இந்த நிகழ்ச்சியில் அரசு சித்த மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், சித்த மருத்துவ மைய ஆராய்ச்சி பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர். இந்த மாரத்தான் போட்டி அரும்பாக்கம் சித்த மருத்துவ மைய ஆராய்ச்சி நிலையத்தில் துவங்கி அண்ணா நகர் கே போர் காவல் நிலையம் வரை சென்று பின்னர் சித்த மருத்துவ மைய ஆராய்ச்சி நிலையம் திரும்பினர். இந்த மாரத்தான் போட்டியில் முதலிடத்தை மாணவன் ராஜபிரபு, இரண்டாம் இடத்தை பிடித்த உதவி இயக்குனர் மருத்துவர் கணேசன், மூன்றாம் இடத்தை வைகுண்ட மகேஷ், நான்காம் இடத்தை சரணும், ஐந்தாம் இடத்தை ஒன்பதாம் வகுப்பு மாணவன் சிஜோ ராஜும் பிடித்தனர். வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்கள் வழங்கினர். இந்த நிகழ்வில் சித்தா பொறுப்பு ஆராய்ச்சி அலுவலர் மருத்துவர் இளங்கனி, தூய்மை சேவை இயக்கத்தின் நோடல் அதிகாரி முனைவர் தயானந்த் ரெட்டி மற்றும் உதவி இயக்குனர் முனைவர் கணேசன், சித்தா ஆராய்ச்சி அலுவலர் மருத்துவர் செல்வராஜன், சித்தா ஆராய்ச்சி அலுவலர் மருத்துவர் ராஜேந்திரகுமார் ஆகியோர் பங்கு பெற்றனர். இந்த நிகழ்வை உதவி இயக்குனர் மருத்துவர் நித்யா அவர்கள் தொகுத்து வழங்கி நன்றி உரை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்வில் தூய்மை பற்றி விழிப்புணர்வோடு பேசிய தலைமை இயக்குனர் முத்துக்குமார் அவர்கள், இன்றைய இளைஞர்கள், பணியாளர்கள், பொதுமக்கள் தூய்மை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கருத்துக்களை கூறினார். மேலும் இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்த உதவிய போக்குவரத்து காவல் மற்றும் சட்டம் ஒழுங்கு காவல் அதிகாரிகளுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டனர்.